வணக்கம் மாணவர்களே. இன்று முதல் திருக்குறள் பாடம் முதலிலிருந்து தொடங்குகிறது. அறத்துப்பாலிலிருந்து தொடங்குகிறது. பால் என்ற வகையிலே அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என பெரும் பிரிவாக மூன்றாக பிரித்தார் வள்ளுவ பெருமான். பிறகு இயல் என்ற வகையிலே பிறகு அதை நான்காக பிரிக்கிறார். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், நான்கு அதிகாரம், நான்கு இயல்களாக பிரிக்கிறார். பிறகு அறத்துப்பாலிலேயே ஒவ்வொரு அதிகாரமாக பிரிக்கிறார். ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள். இதுதான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் மொத்தம், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம். அதிகாரமாக பிரித்தது பிறகு ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து திருக்குறள், ஒவ்வொரு திருக்குறளாக பிரிக்கிறார். இது அடிப்படையிலே புரிந்து கொள்ளுங்கள். அதாவது பால் என்ற வகையிலே அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். சரி, இப்போ அறத்துப்பாலை எடுத்துக்கொள்கிறார். அறத்துப்பாலில் முதலில் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், நான்கு அதிகாரம். இந்த நான்கு அதிகாரத்தை படிப்பதற்கு முன் மாணவர்கள் சற்று உணர வேண்டிய விஷயம், இதற்கு உரை செய்த பரிமேலழகர் உரைப்பாயிரம் என்ற ஒன்றை எழுதியிருக்கிறார். அதாவது ஒரு நூலை படிப்பதற்கு முன் அதில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது, நம் வாழ்க்கைக்கு அது தேவையா என்று உணர்ந்து படிப்பதற்காக அந்த முன்னுரை எழுதப்பட்டது. புரியுதுங்களா? ஒரு புத்தகத்தை நிறைய படிச்சுட்டு இப்போ மருத்துவ புத்தகத்தை என்கிட்ட கொடுத்து நிறையா படித்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இது நம் வாழ்க்கைக்கு தேவைப்படாது அப்படின்னு நினச்சோம்னா அந்த காலங்கள் வேஸ்ட், படிக்கிற காலம். எனவே இந்த திருக்குறள் அறத்து பற்றிய நூல், அறம் பற்றிய நூல் அது. இது நமக்கு தேவையா வாழ்க்கைக்கு, இதில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை விளக்குவதற்கு தான் உரைப்பாயிரம் என்று பரிமேலழகர் மொத்தமாக அறத்துப்பாலுக்கு உரைப்பாயிரம் ஒன்று எழுதுகிறார். அது என்னவென்று பார்த்துவிட்டு பிறகு திருக்குறள் உள்ளே போகலாம்னா, இது திருக்குறள் பாடம் ஒன்று தொடர்ந்து பாடம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எட்நூறு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அங்கங்கே ஆங்காங்கே ஒரு குறளை சொல்லுவேன், அடுத்து பத்தாவது குறள் சொல்லுவேன், பதிமூணாவது குறளை சொல்லுவேன், இப்படி தான் விளக்கம் சொல்லிட்டு இருந்தேன். இது முறைப்படி பாடமாக போனால்தான், ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு என்று போனால்தான் மாணவர்கள் படிக்கும் மாணவர்களுக்கு அடிப்படையிலே, அதாவது எடுத்தவொடனே பத்தாவது கிளாஸில் போய் உட்கார வைக்க முடியாது. நாலுலேருந்து போனால் தான் ஒன்பதாவது வரைக்கும் படித்தா தான் பத்தாம் கிளாஸ் போக முடியும். அதனால் முதலில் இந்த உரைப்பாயிரத்திலே பரிமேலழகர் என்ன சொல்கிறார் இந்த நூலை பற்றி என்பதை நாம் தெரிந்து கொண்டு பிறகு பாடத்துக்கு செல்லலாம். இது திருக்குறள் பாடம் ஒன்று உரைப்பாயிரம். அதாவது உரைப்பாயிரம் எனக்கு மனப்பாடமாகிவிட்டது, அதனால் புத்தகம் தேவையில்லை. புத்தகத்தின் முதல் அட்டையும் கிழிந்து விட்டது. ஒரு ஆள் படிக்க சொல்லி அதுக்கு விளக்கம் சொன்னால் தெளிவாக இருக்கும். இருந்தாலும் இந்த உரைப்பாயிரம் முடிகிற வரைக்கும் அதுக்கு விளக்கம் நானே சொல்கிறேன். பிறகு பாடத்தை திருக்குறளை படித்து அதில் உள்ள இலக்கண இலக்கியங்களை பார்க்கலாம். நன்றி பாடவர்களே. இன்று முதலில் உரைப்பாயிரம். உரைப்பாயிரத்திலே முதல் பாராவை மட்டும் சொல்லுகிறேன். இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும் அந்தமில் இன்பத்து அழிவில் வீடும் நெறியறிந்து எய்தற்குரிய மாந்தர்க்கு உறுதியென உயர்ந்தோரால் எடுக்கப்பட்ட முடிவு நான்கு. அவை அறம், பொருள், இன்பம், வீடுவாம். வீடு என்பது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் துறவரமாகிய காரண வகையால் அன்றி இலக்கண வகையால் கூறப்படும் கூறப்பட முடியாது. நூல்களால் கூறப்படுவன ஏனைய மூன்றே. ஏனைய மூன்றுன்னா என்ன? அறம்பொருள் இன்பம் வீடு சொன்னார். வீடை சொல்ல முடியாது, சிந்தையும் போகாது, நம்முடைய புத்தி அறிவும் போகாது. அப்படிப்பட்டால் இந்த கடவுளை பற்றி இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? நான் சொல்றது புரியுங்களா? வள்ளுவ பெருமான் கடவுளை பற்றி சொல்லியிருக்கிறார் என்றால் எப்படி சொல்லியிருக்கிறார்? காரண வகையாலே சொல்லியிருக்கிறார். துறவரமாகிய காரண வகையால் அன்றி இலக்கண வகையால் கூற முடியாது அப்படின்றார். நூல்களால் கூறப்படுவன அறம், பொருள், இன்பம். அதாவது காரண வகையால் கூறுவான். துறவரம் சொல்லியிருக்கிறார். துறவரவியல்னு ஒரு இயல் இருக்கு. அப்போ துறவரத்தை சொன்னால் துறவரமாகிய காரண வகையால் உணரக்கூடிய கடவுளை பற்றி உணர முடியுமே தவிர உன்னுடைய சிந்தையாலும் அறிவாலும் கடவுளை பற்றி சிந்திக்க முடியாது. எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒருத்தன் வீடு அட்ரஸ் தெரியலை, மெட்ராஸ் போயிட்டோம். மெட்ராஸில் அண்ணா நகரில் வீடு இருக்குது. ஒருத்தர் பேரை சொல்லி கேட்கணும், இந்த பாலசுப்ரமணியம் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு. அவன் நேராக போனீங்கன்னா அந்த முழங்கில் ஒரு தென்னை மரம் இருக்கும். அதன் ரைட்டில் சைடு கட் பண்ணுங்க. கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு பச்சை கேட்டு அடித்த வீடு இருக்கும், பச்சை பெயிண்ட் அடித்த வீடு. அதுக்கு பக்கத்து வீடுமா. ரொம்ப நன்றி சார் அப்படிமா. அங்கே போனவுடனே ஒருத்தனை, இது பாலசுப்ரமணியம் வீடு எது? ஓஹோ, அந்த வாத்தியாராக இருந்தால் பாலசு அவ்வளோ அந்த வீடு தான், பச்சை பெயிண்ட் அடித்த வீடு இருக்குது, அதுக்கு பக்கத்தில் உள்ள வீடு அவன் காமி காமிக்கிறான். இப்போ அவனுக்கும் நன்றி சொல்லிவிட்டு நம்ம அந்த வீட்டுக்கு போகிறோம். இவன் வீட்டை காமிச்சவனுக்கு நன்றி சொல்கிறோம்.
முதல்ல சொன்னான் வீட்டை காமிச்சான்னா வழியை போகிற வழியை காமிச்சான், ஆனால் அவனுக்கு நன்றி சொன்னான். அதே மாதிரி கடவுளை அடைய, கடவுளை பற்றி நாம் அறிவினை பெறுவதற்கு துறவரமாகிய காரணவாய், துறவரத்தை சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். காரணவாயால் கடவுளை பற்றி சொல்லியிருக்கிறாரே தவிர இலக்கண வகையால் சொல்ல முடியாது. இவன் இப்படிப்பட்டவன், இந்நரத்தவன், இன் வண்ணத்தன், இவன் அப்படின்னெல்லாம் எவனாலும் சொல்ல முடியாது. அதனால சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகலின் துறவரமாகிய காரண வகையானன்றி இலக்கண வகையால் கூறப்படாமையின் நூல்களால் கூறப்படுவன அறம் பொருள் இன்பம். புரியுங்களா? இது முற முத பாரா. அவற்றுள் அறமாவதுன்னு அடுத்த பாராவில் ஆரம்பிப்பார். அதற்கு முன்னாடி சில அடிப்படை, ஏன்னா ஒரே நாளில் திருக்குறளை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஆசையாக இருக்கும் கேட்கும்போது, கதை மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் ஒரே தெரியா மண்டையில் ஏற்றுனோம்னா நம்ம அறிவு அந்த அளவுக்கு வளர்ச்சி செய்யாது. கொஞ்சம் படித்தாலும் அது உருப்படியாக என்ன சொல்லியிருக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்திரன் முதலிய இறைவர் பதங்களும் அப்படிங்கிறார். இதற்கு முன் சற்று விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அதாவது மனிதன் ஆறாம் அறிவு பெற்றவன். மற்ற ஜீவராசிகளை விட இப்போ ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை உயிரின சொல்கிறோம். அந்த மாதிரி ஆறாம் அறிவு பெற்றவன் மனிதன். சிந்தனை செய்யக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற ஜீவராசிகளுக்கு கிடையாது. ஒரு சில ஜீவராசிகளுக்கு உண்டு, நாய் பசு போன்றவைகளுக்கு. ஆனால் மனிதன் அளவுக்கு கிடையாது. அதற்கும் மனது என்ற ஒன்று இயங்குகிறது. என்ன, ஒரு பசுமாடு நாளைக்கு சட்டை வாங்கி போடணும், தீபாவளி வருது, வெடி கொளுத்தணும்னு நினைக்குமா? நினைக்காது. அப்போ இருந்த மாடு அப்படியே தான் இருக்கும். அதனுடைய அறிவு வளர்ச்சி அந்த அளவுக்கு கிடையாது. மனிதன் மட்டும்தான் சிந்தனை செய்து தன் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வாழ்கிறான். அவன் சிந்தனையாலே அவன் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளவும் முடியும், தாழ்த்தி கொள்ளவும் முடியும். அப்படி சிந்தனை செய்யக்கூடிய மனிதன் என்ன நினைக்கிறான்? என்னடா இது வாழ்க்கை, பிறந்து பிறந்து கஷ்டப்பட்டு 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 துன்பமாக இருக்க வாழ்க்கை, இதிலிருந்து விடுபட இடம் இல்லையா, இந்த வாழ்க்கையே பிடிக்கலை. நிறைய பேர் சொல்கிறோம், இந்த வாழ்க்கையை விட்டு இன்பமாக இருக்கக்கூடிய இடம் ஏதாச்சும் ஒன்று இருக்குமா அப்படின்னு ஆராய்ந்தான். தன்னுடைய சிந்தனை பண்ணக்கூடிய ஆற்றலால் ஆராய்ந்து பதங்கள் என்று ஒன்று இருக்கின்றன அப்படின்னு கண்டுபிடிச்சான். பதங்கள் என்பது பதவிகள். அந்த பதங்களிலே எப்பொழுதும் இன்பமாக இருக்கக்கூடிய இடம்தான், அங்கே துன்பத்துக்கே இடமில்லை. அதுதான் பதங்கள். இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும் அப்படிங்கிறார். அதாவது இந்திர பதம், சிவபதம், விஷ்ணு பதம் எல்லாம் சொல்கிறோமே, இறந்து விட்டார் சிவபதம் அடைந்து விட்டார் அப்படிங்கிறோம். நான் சொல்கிறது புரியுங்களா? அது பதவிகள் தான். அதாவது அந்த பதவிகளை அணி அனுபவிக்கும் வரை இன்பம்தான்.
அந்த அனுபவிக்கிற காலம் முடிந்து விட்டால் நல்லா யோசனை, அந்த இன்பமும் போடு போயிடும் அவனுக்கு. பிறகு சிந்தனை செய்தான், நாம் அனுபவிக்கிற இன்பமும் முடியக்கூடாது, அந்த இடத்திற்கும் அழிவு இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு இடம் இருக்கிறதா என்று ஆராய்ந்தான். ஆராய்ந்தவன் வீடு என்று ஒன்று இருக்கிறது என்று கண்டுபிடித்தான். அதாவது வீடுன்னா கடவுளை அடைந்தான். படுவது பாடு, சுடுவது சூடு, கெடுவது கேடு, விடுவது வீடு. எல்லா துன்பங்களையும் மறந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய இடம் வீடு தான். அதனால தான் நம்மளுக்கு வீடுன்னு பேர் வந்துச்சு. புரியுங்களா? பொழுதன்னைக்கு வேலை செய்கிறான், வீட்டில் வந்தால் நிம்மதியாக இருக்கான். நான் சொல்ல போறீங்களா? இன்றைக்கி காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து வேலை, இப்போ தான் வந்தேன், நான் வீடியோ பண்ணேன், இப்போ ஃப்ரீயாக இருக்கான். என் சுதந்திரம் இல்லை. எல்லா துன்பங்களையும் இழந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய இடம் வீடு. அதனால தான் அந்த வீடுங்கிறதுக்கு கடவுளை அடைதல் என்று சொன்னேன். இப்போது இந்திரன் முதலிய இறையவர் பதங்களும் அந்தமில் இன்பத்து அழிவில் வீடம். அந்தம்னா முடிவு, அப்படிங்களா? இல்லைன்னா இல்லாத, முடிவே இல்லாத ஒரு இடமே இருக்கிறதா என்று தேடினா, முடிவே இல்லாத இடம் ஒன்று இரு, அவனுடைய சிந்தனை சக்தியால் முடிவே இல்லாத இடம் ஒன்று இருக்குது, அது கடவுளை அடைதல். அதற்கு என்ன வழி என்று ஆராய்ந்தான். அந்த வா ஆராய்ந்த வழிதான் அறம், பொருள், இன்பம். எவன் ஒருவன் அறம், பொருள், இன்பத்தோடு வாழ்கிறானோ அவன் கடவுளை அடையலாம். அதாவது நாம் படுகிற இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக சரி இருந்தாலும் சரி, இந்த துன்பம் நாம் பிறந்து வாழ்வும் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். நாம் செய்கிற தர்மத்தை பொறுத்து அடுத்த பிறவியிலோ அதற்கு அடுத்த பிறவியிலோ அந்த இன்ப துன்பங்கள் நமக்கு கிடைக்கும். இந்த பிறவியே இல்லாமல் இருக்க என்ன வழி என்று ஆராய்ந்த ஞானிகள், சித்தாந்திகள், இறைவன் ஒருவன் இருக்கிறான், பதங்கள் ஒன்று இருக்கிறது, இந்த பதங்களை அடைந்தால் அங்கே இன்பமாக இருக்கக்கூடிய இடம். இந்திரலோகம் சந்திரலோகம்லாம் சொல்கிறோமே, அங்கே எல்லாம் இன்பமாக இருக்கும், அதுவும் செலுத்தி விடுது. எப்போதுமே இன்பமாக இருந்தால் வாழ்க்கை என்பது இன்ப துன்பங்கள் நிறைந்தது, அதுவுமே அவனுக்கு செலுத்திடுது. ரெண்டாவது, அந்த இன்பம் முடிகிற காலம் அவன் செய்த தர்மத்துக்கு ஏற்ப அந்த பதங்கள் உண்டு. இப்போ எப்படி சீஃப் மினிஸ்டர் அஞ்சு வருஷம்னா அதே மாதிரி இந்த பதங்களுக்கு அழிவு உண்டு. பதவிகள், பதங்கள்னா பதவிகள், இந்த இந்திர பதம், இந்திரலோகம், சொர்க்கலோகம் எல்லாம் அந்த பதங்களுக்கும் அழிவு வந்து விடுகிறது. அப்பொழுது அழிய முடியாத இடம் ஒன்று இருக்கா, அந்த காலமும் அழியக்கூடாது, அவன் கிடைக்கிற இன்பமும் அழியக்கூடாது. அதான் அந்தமில் இன்பத்து, அந்தம்னா முடிவு இல்லாத, முடிவில்லாத இன்பம் இடம் இருக்கிறதா என்று தன்னுடைய சிந்தனை அறிவால் முயற்சி செய்து முக்தியும் அடைந்தான், இறைவனிடம் சேர்ந்தான் மனிதன். இதுக்கு என்ன வழி என்று ஆராய்ந்தவன் அறம், பொருள், இன்பம். எவன் ஒருவன் அறத்தோடு வாழ்கிறானோ அவன் வீடு பேரை அடைய முடியும், அதாவது கடவுளை அடைய முடியும். எப்பொழுதும் இன்பமாக இருக்கக்கூடிய இடம் அதுதான். இது திருக்குறள் உரைப்பாயிரத்திலே முதல் பா பாராவுக்கான விளக்கம், முதல் பந்திக்கான விளக்கம்.
அவற்றுள் அறமாவது அடுத்த பாரா சொல்வார், மனு முதலிய நூல்களில் விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழித்தலுமாம். அது என்ன என்பதை அடுத்த வீடியோவில் பாடம் ரெண்டில் பார்க்கலாம். இது திருக்குறள் உரைப்பாயிரம் பாடம் ஒன்று. நன்றி மாணவர்களே, மீண்டும் நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.